வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பேன் கார்டு பெறணும்னா இது கட்டாயம், மத்திய அரசு வெளியிட்டுள்ள புதிய தகவல். இது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ இது போன்ற முக்கியமான தகவல் போடும்போது நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பேன் கார்டு, ஆதார் கார்டு உள்ளிட்டவை மிக முக்கிய ஆதாரமாக பார்க்கப்படும் நிலையில் ஜூலை ஒன்றாம் தேதி முதல் புதிய பேன் கார்டு பெறுவதற்கு ஆதார் எண் கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பேன் கார்டு என்பது நிரந்தர கணக்கு எண், வருமான வரித்துறையால் வழங்கப்படும் ஒரு தனித்துவமான அடையாள எண்ணாக பார்க்கப்படுகின்றன. இந்தியாவில் வரி செலுத்துவோருக்கு வழங்கப்படும் பத்து இலக்க எண். தற்போதைய நடைமுறையில் விண்ணப்பதாரரின் பெயர், பிறப்புச் சான்றிதழ், ஏதேனும் அடையாளச் சான்றிதழ் இருந்தாலே பேன் கார்டு விண்ணப்பிக்க முடியும். வரி ஏய்ப்பை தடுக்கும் வகையில் தற்போது புதிய நடைமுறையை கொண்டு வந்துள்ளனர். அந்த நடைமுறையின் அடிப்படையில் ஜூலை ஒன்றாம் தேதி முதல் புதிய பேன் கார்டு பெறுவதற்கு ஆதார் எண் கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மத்திய நேரடி வரிகள் வாரியம் இந்த முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. பேன் கார்டு விண்ணப்பிக்கும் நபர்கள் அனைவரும் கட்டாயம் ஆதார் எண் வைத்திருக்க வேண்டும். டிஜிட்டல் மயமாக்கல் மற்றும் வரி தாக்கலின் வெளிப்படைத்தன்மையை கொண்டு வரும் முயற்சியின் ஒரு பகுதி என மத்திய அரசு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வாக்காளர் அடையாள அட்டை, பாஸ்போர்ட் போன்ற ஆவணங்களை கொண்டு பேன் கார்டு பெறலாம். ஆனால் இனி வருமான வரித்துறையின் போர்ட்டலின் வழியாக ஆதார் சரிபார்ப்பின் மூலம் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் ஆதார் அட்டை பேன் கார்டுடன் இணைக்க வேண்டும். பேன் கார்டுடன் ஆதார் அட்டை இணைக்கவில்லை என்றால் வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ஜனவரி மாதத்திலிருந்து அவர்களுடைய பேன் கார்டு அட்டை செயல்படாது. பல முறை இதற்கான கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. பேன் கார்டு பெற விரும்புபவர்கள் ஓட்டுநர் உரிமம், வாக்காளர் அடையாள அட்டை, குடும்ப அட்டை, இந்திய கடவுச்சீட்டு போன்றவை வைத்து விண்ணப்பிக்கலாம். ஆனால் தற்போது ஆதார் இருந்தால் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும் என மத்திய அரசு திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது.